ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் 17ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் 5 மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் மூடப்படவுள்ள பல பாடசாலைகள், கல்வி அமைச்சு வெளியிட்ட தகவல். முல்லைத்தீவில் 9 கடத்தொழிலாளர்கள் கைது, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சர்வதேச ஊடகம் ஒன்றில் திடீர் பேசுபொருளாகிய இலங்கை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள், போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது. அரகலய போராட்டக்காரர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள பல்வேறு குற்றச்சாட்டுகள். 4 வருடங்களுக்கு பிறகு மச எண்ணெய் விலையில் ஏற்பட்டுள்ள சடுதியான வீழ்ச்சி. தமிழர் என்பதால் நீதிபதி இளஞ்செழியனை புறக்கணித்த அனுர.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வடக்கு மாகாணத்தின் 13 கல்வி வலயங்களிலும் உள்ள பாடசாலைகளிலிருந்து 56 பாடசாலைகளை விரைவில் மூடுவதற்கான நடவடிக்கையில் கல்வி அமைச்சு ஈடுபட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் 50க்கும் குறைந்த மாணவர்கள் கல்வி கற்கும் 266 பாடசாலைகள் உள்ளன என்ற அதிர்ச்சி தகவலை வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நாடு முழுவதும் 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்டுள்ள பாடசாலைகளை 3 கிலோமீட்டருக்கு வேறு பாடசாலை இருப்பின் அவற்றை மூடுவதற்கு தற்போதைய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கில் தற்போதுள்ள 13 கல்வி வலயங்களிலும் 981 பாடசாலைகள் இயங்குகின்றன. இந்த 981 பாடசாலைகளில் 2,29,000 மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். இதிலும் மிக மோசமான நிலைமையாக 266 பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்களே கல்வி கற்கின்றமையும் வடக்கு மாகாண கல்வி அமைச்சால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. 266 பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி கற்கின்ற போதும் 3 கிலோமீட்டர் தூரத்துக்குள் வேறு பாடசாலைகள் இல்லாத நிலை, கடல் கடந்த சூழல், விசேட தேவை என்பவற்றை கருத்தில் கொண்டு மூடப்பட வேண்டிய பாடசாலைகளுக்கான பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மூடப்படும் நிலையில் வடக்கில் 56 பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தில் 50க்கும் குறைந்த மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 95 பாடசாலைகளும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 20 பாடசாலைகளும், மன்னார் மாவட்டத்தில் 41 பாடசாலைகளும், வவுனியா மாவட்டத்தில் 72 பாடசாலைகளும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 37 பாடசாலைகளும் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் மூடப்படும் நிலையில் காணப்படும் 56 பாடசாலைகளிலும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலேயே அதிக பாடசாலைகள் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத கடத்தொழிலில் ஈடுபட்ட 9 பேருக்கு விளக்கமறியல் உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த 9 கடத்தொழிலாளர்களையும் எதிர்வரும் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கடற்பரப்பு மற்றும் நந்திக்கடல் களப்பு உள்ளிட்ட பரப்புகளில் சட்டவிரோத தொழில்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவற்றை கட்டுப்படுத்துமாறு தொடர்ச்சியாக கடத்தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் மிக தீவிரமாக சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்துவதற்கான அணியொன்று செயல்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கடத்தொழில் நீரியல் வள திணைக்களம், கடத்தொழில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், விசேட அதிரடிப்படையினர், கடற்படையினர் ஆகியோர் இணைந்து அண்மைய நாட்களாக மிக தீவிரமாக சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுகின்ற நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துகின்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் அதிகாலை கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட 2 படகுகள் மற்றும் வலைகளும் மீன்பிடி உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் 9 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை முல்லைத்தீவு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை நேற்று மற்றும் நேற்று முன்தினம் ஆகிய தினங்களில் இவ்வாறு சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம் மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. தெற்கு சப்ரகமுவ, உவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. சூரியனின் தொடர்பான வடதிசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஏப்ரல் மாதம் 5ஆம் திகதியிலிருந்து 14ஆம் திகதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்கவுள்ளது. அதற்கிணங்க இன்றைய தினம் நண்பகல் 12:11 மணியளவில் ஹத்திக்குச்சி, கலங்குட்டிய, ஹல்மில்லேவ, இபலோகம, பலுஹஸ்வெவ மற்றும் ஹபரண ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்கவுள்ளது. அமெரிக்க நிர்வாகம் விதித்துள்ள புதிய கட்டண திட்டங்கள் குறித்து சர்வதேச ஊடகம் ஒன்று நடத்திய விவாதத்தில் எதிர்பாராத விதமாக இலங்கை முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது அமெரிக்காவுடனான இலங்கையின் வர்த்தக சமநிலையின்மை குறைவாக இருந்த போதிலும் இலங்கையை கட்டண பட்டியலில் சேர்ப்பதன் பின்னணியில் உள்ள தர்க்கம் தொடர்பில் குறித்த ஊடக விவாதத்தில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அதற்கமைய அமெரிக்கர்கள் இலங்கையிலிருந்து நிறைய துணிகளை வாங்குகின்றார்கள், ஆனால் இலங்கை அமெரிக்காவிலிருந்து அதிக எரிவாயு விசையாளிகளை வாங்குவதில்லை. அது சரி செய்யப்பட வேண்டிய வர்த்தக ஏற்றத்தாழ்வு அல்ல என்று விவாதத்தின் போது குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை, ஜோர்டான் மற்றும் சாம்பியா போன்ற நாடுகளை பட்டியலில் பார்த்ததில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த ஊடகத்தின் தொகுப்பாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பரஸ்பர வர்த்தகம் எவ்வாறு கணக்கிடப்படுகின்றது என்பதில் தவறான தத்துவத்தை இந்த வரி உத்தி பிரதிபலிக்கின்றது என்றும் அவர்களால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடந்த வாரம் இலங்கை உட்பட பல நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பை அறிவித்தார். இதன்போது இலங்கைக்கு 44% வரியை விதிப்பதாக அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இலங்கையின் பொருளாதார நலனை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தால் அமெரிக்காவுடன் வரி விதிப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச புலனாய்வு சேவையில் பணியாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை குற்றப்புலனாய்வு துறையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் கரடியனாறு புலனாய்வு பணியகத்தைச் சேர்ந்த அதிகாரியாவார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பின்னணியில் இருந்த சக்ஷ்ரான் ஹாசிமின் ஆதரவாளர்களால் 2018ஆம் ஆண்டு வவுணதீவு போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய 2 போலீஸ் அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். இந்த கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட கான்ஸ்டபிள் கொலை தொடர்பான விசாரணைகளை தவறாக வழிநடத்தும் வகையில் செயல்பட்டது கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து குற்றப்புலனாய்வு துறையினர் மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 2022 அரகலய போராட்டத்துடன் தொடர்புடைய 3882 பேர் மீது 9 வெவ்வேறு சட்டங்களின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்து நீதி கோரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் கையெழுத்திட்ட குறித்த கடிதத்தில் போராட்டங்களின் போது 11 பேர் உயிரிழந்ததை எடுத்துக்காட்டுவதுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மாத்திரமே இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மீதமுள்ள குடும்பங்கள் தொடர்ந்து கடுமையான துன்பங்களை எதிர்கொள்வதுடன் போதுமான ஆதரவு கிடைக்கவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் தொடர்பாக 709 விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதன் விளைவாக ஆயிரக்கணக்கான தனிநபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அக்கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் பரந்த அளவிலான சட்டங்களை உள்ளடக்கியதுடன் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் விகிதாசாரத்தன்மை மற்றும் நியாயத்தன்மை குறித்து கவலைகள் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதியை கோரி இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் குறைகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு 4 ஆண்டுகளில் முதன்முறையாக மசகு எண்ணெயின் விலை குறைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா புதிய வரிகளை விதித்ததன் மூலம் அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான வர்த்தக போர் தீவிரமடைந்துள்ள நிலையிலேயே இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி ஒரு பீப்பாய் மசகு எண்ணெயின் விலை 6.68% குறைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த வகையில் WTI மசகு எண்ணெயின் பீப்பாய் ஒன்றின் விலை 55.60 அமெரிக்க டாலர்களாக குறைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஒரு கட்டத்தில் பிரெண்ட் மசகு எண்ணெயின் பீப்பாய் விலை 6.34% குறைந்துள்ளது. 58.84 அமெரிக்க டாலர்களாக குறைந்தது. உலகம் கோவிட் தொற்று நோயை எதிர்கொண்ட 2021 பிப்ரவரிக்கு பிறகு ஒரு பீப்பாய் 2021 எண்ணெயின் விலை 60 அமெரிக்க டாலருக்கும் கீழே சரிந்தது. இதுவே முதன்முறை என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த வாரம் அமெரிக்கா புதிய வரிகளை அறிவித்ததிலிருந்து தொடர்ந்து ஐந்தாவது நாளாக எண்ணெய் விலைகள் கடுமையாக சரிந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரி கொள்கைக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அமெரிக்க பொருட்களுக்கு சீனா கூடுதல் வரிகளை அறிவித்ததை தொடர்ந்து மசகு எண்ணெயின் விலை சுமார் 7 வீதமாக குறைந்துள்ளது. தற்போதைய அரசாங்கமும் தமிழர் தரப்பிலே சில தவறுகளை விடுக்கின்ற வாய்ப்புகளை உருவாக்குகின்றதா என்ற கேள்வி எழுந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நீதிபதி இளஞ்செழியனை மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக நியமிப்பதற்கு அவருக்கு சகல தகமைகளும் இருந்தது. ஆனால் அவர் ஓய்வு பெற்றுள்ளார் என்ற காரணத்தை கூறி ஜனாதிபதி அனுர அவரை புறக்கணித்துள்ளார். ஆனால் அந்த காலத்தில் அவர் ஓய்வு பெறவில்லை என்பதை என்னால் உறுதிப்படுத்தி சொல்ல முடியும். இளஞ்செழியன் ஒரு தமிழன் என்ற ரீதியில் அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. எனவே இளஞ்செழியனை மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் ஆக்குவதற்கு அனுரவிட்ட தவறை மீள எடுக்க வேண்டுமென தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.